ஏய், மருந்து எது வாயில் வச்சிட்ருக்க? சி, உனக்கு என்ன சொல்லி சொல்லி தந்தேன்? டிசிப்ளினாக இருக்குன்னு சொல்லி தந்தேனா இல்லையா? ஆ, க அதை எடுத்து வாயில் வைக்கிற, இதை எடுத்து வாயில் வைக்கிற. ஆ, ஒழுங்காக இருப்பியா இல்லையா? ஒழுங்காக இருப்பேன்னு சொல்லு, அமைதியாக இருப்பேன்னு சொல்லு. ஏய், சொல் பேச்சு கேட்க மாட்டே நீ? சொல் பேச்சு கேட்க மாட்டியா? ஆ, சொல் பேச்சு கேட்க மாட்டேன்னு கேட்குறேன். உனக்கு சொல் பேச்சு கே சொல்லி தந்தால் கேட்க மாட்டே நீ? ஆ, கேட்பியா கேட்க மாட்டியா? என்ன சொன்னாலும் கேட்க மாட்டேங்கிற, அங்கே குதிக்கிற இங்கே குதிக்கிற. ஆ, என்ன நினச்சிட்ருக்க? ஆ, ஏய், அதில் கை வைக்க கூடாதுன்னு சொன்னேன்ல, அதில் கை வைக்கக்கூடாதுன்னு சொன்னேனா இல்லையா? வைக்கக்கூடாது, அடிச்சிருவோம் பார்த்துக்க. என்ன? ஆ ஆ, உடனே முத்தத்தை தந்து சமாளிச்சிரு. சரி, டாட்டா காமி, டாட்டா காமி, முத்தம் கொடு, முத்தம் கொடு. ம், சரி, டீ சாப்பிட சொல்லு, டீ சாப்பிடு, டீ சொல்லு, டீ சொல்லு, டீ. ஆமாம், அப்படியே ஓடிடுவோம்.